சீமோன் தேவனை அறியாதவனாய் இருந்தான். தேவன் யார் என்று அவனுக்கு தெரியாது, இவர் யார் என்று அவனுக்கு தெரியாது, இங்கே நிற்கிறவர் யார் என்று தெரியாது. சீமோன் அந்த இடத்துல அவன் ஒரு வித்தியாசத்தை காண்கிறான். அந்த கடற்கரையிலே காணப்பட்ட அந்த வித்தியாசம், இத்தனை திரளான ஜனங்கள் ஒரு மனிதனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக கடந்து வந்திருக்கிறது என்று சொன்னால், அதை அவன் என்ன பண்ணுறான்னா விசுவாசித்து தன்னுடைய படகுல என்ன பண்ண முடியாது. அப்போ இருக்க அவன் சூழ்நிலை என்னையா, நானே எவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், இப்போ வந்து என் போட்டில் ஏறி உட்காந்துட்டு என் நேரத்தை வீண் பண்ணுறதுக்கா இல்லை. அவன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய படகை தேவனுக்கென்று கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவன் அந்த படகுல ஏறும்படியாக சீமோன் அந்த இடத்துல அவரை அனுமதிக்கிறதை பார்க்கிறோம். அந்த படகை அவன் அவனுக்கு தருகிறதை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் அவன் அந்த ஜனங்களை பார்க்கிறான். அந்த ஜனங்கள் ஏதோ ஒரு காரியத்தை வாஞ்சியோடு வந்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறார்கள், ஒரு விசுவாசத்தோடு வந்திருக்கிறார்கள், ஒரு நம்பிக்கையோடு அந்த இடத்துல வந்திருக்கிறார்கள், எதையோ ஒன்றை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருக்கிறார்கள். நானும் இந்த சூழ்நிலையில் ஒரு வெறுமையோடு காணப்படுகிறேன், நானும் ஏதாவது ஒரு காரியத்தை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அந்த இடத்துல சீமோன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய படகை தேவனிடத்தில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவன் அந்த படகுல ஏறி என்ன பண்ணுறாருன்னா ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறதை பார்க்க முடியும். அவன் என்ன பண்ணுறான்னா இந்த நாடில் கூட இந்த சூழ்நிலை எனக்கு இப்படி தோல்வியை போல காணப்பட்டாலும் இந்த தேவ மனுஷன் என்ன பண்ண முடியும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று சொல்லி அந்த இடத்துல சீமோன் அதை விசுவாசி தேவனை அதிலே போதகம் பண்ணும்படியாய் அவன் அனுமதிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்த வசனத்தை பார்க்கலாம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி,
சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக் கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். இந்த இடத்துல தான் நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால், எனக்கு தெரியாத கடலா, எனக்கு தெரிய சீமோன் யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு போட்டு கொடுத்ததே என்ன பெரிய விஷயம், இதை விட்டு எனக்கு வந்து என்ன பண்ண வந்துட்டார், அவர் சொல்ல வந்துட்டார், இங்கே போய் இதை பண்ணு, இங்கே போய் இதை பண்ணு. ஏன்னா தோற்று போய் நிற்கிறான். ஏற்கனவே ஒரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு காரியங்கள் எல்லாம் பிரயாசப்பட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு தோல்வியோடு காணப்படுகிற அந்த படகு தேவன் அங்கே சொல்லுகிற பொழுது என்ன பண்ணுறான்னா, சீமோன் பேதுரு தேவன் சொல்லுகிற பொழுது அவன் என்ன பண்ணுறான், அதை தேவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், ஆழத்திலே தண்டு, இப்போ வந்து போதும், போதகம் பண்ணி முடிச்சாச்சு, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். ஹல்லேலூயா. இதுதான் தேவனோட நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்று சொன்னால், நாம் சில நேரங்களில் நாங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன், இந்த காரியம் எனக்கு தெரியும், இந்த காரியம் என்னாலே முடியும் என்று சொல்லி பல நேரங்களிலே நாம் நினைத்து கொண்டு இருக்கிறது உண்டு. ஆனால் இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு என்ன சொல்றார்னா, தேவனுடைய வார்த்தைகளை நாம் சரியாய் கவனிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சரியாய் கவனிக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய், ஹல்லேலூயா, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் என்று சொல்லி பார்ப்பீங்கன்னு சொன்னால் இன்னும் அதிகமாய் தேவனோடு இணைகிற ஒரு அனுபவம். இந்த இடத்துல தேவன் அவனுடைய படகுல இருக்கிறார். தேவனுடைய படகுல இருக்கிற பொழுது சீமோனும் அதே படகுல தான் இருக்கான். ஆட்கள் எல்லாம் அங்கே தான் இருக்கான். இன்னும் ஆழத்திலே தேவன் என்ன சொல்றாரா, உங்கள் படகை தள்ளி கொண்டு போங்கள். இன்னும் அதிகமாய் தேவனிடத்தில் சேரும்படியாக உலகத்திலிருந்து தங்களை பிரித்து என்ன பண்ணுறார்களா, தேவனோடு இணைந்து கொள்ளும்படியாக சொல்லுகிறது மட்டும் இல்லாமல் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. Trying with Jesus, without Jesus and with Jesus, இதுதான் நமக்கு இருக்க வித்தியாசம். தேவனோடு ஒரு காரியத்தையும் செய்கிறதுக்கும் தேவன் இல்லாமல் நம்முடைய சுயபலத்தினால ஒரு காரியத்தை செய்வதன் வித்தியாசத்தை இந்த இடத்துல பார்க்க முடியும். சீமோன் இந்த இடத்துல பார்ப்பீங்கன்னு சொன்னால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன். அவனால் செய்யக்கூடாத காரியம், அவன் பார்க்காத கடல் அல்ல. எந்த இடத்துல எந்த நேரத்தில் வலையை போட்டால் எந்த விதமான மீன்கள் கிடைக்கும் என்று சொல்லி கூட ஒரு மீனவனுக்கு தெரியும். ஒரு மீனவனுடைய காரியங்களை இன்னும் நீங்கள் பார்ப்பீங்க என்று சொன்னால் அவனுக்கு இத்தனை மணி நேரத்தில் இந்த ஆழத்தில் சரியான மீன்கள் வரும் என்று சொல்லி அவர்களால் கணிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தோற்று போன நிலைமையில் என்ன பண்ணுறாங்கன்னா தேவனுடைய வார்த்தையை கேட்டு அடுத்த வசனத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த வசனம் பாருங்க, ரொம்ப முக்கியமான இந்த அற்புதத்தை இவர்கள் பெற்றுக்கொண்டதுக்கான பிரதான காரியம் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது அவன் சொல்கிறான், அவனுக்கு நடந்த காரியங்கள், அவனுக்கு முன்பாக நடந்த காரியங்கள், அவன் முன்பாக சந்தித்த காரியங்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை நீங்கள் விசுவாசித்து கடந்து செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல அவன் சொல்லுகிறான், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் என்ன பண்ணுறாரா, உம்முடைய வார்த்தையின் படியே நாங்கள் என்ன பண்ணுறோம், வலையை போடுகிறேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்துட்டேன் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நான் அங்கே நிற்கிறேன் என்று சொன்னால், அந்த கடற்கரையில் அவன் நிற்கும் போது சொல்கிறான், இந்த ராத்திரி முழுவதும் எங்களுக்கு இருந்த போராட்டங்கள் எதுவுமே எல்லா விதமான முயற்சிகளையும் பண்ணி பார்த்தாச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம், ரெண்டு படகுகளும் என்ன பண்ணுறோம், தோற்று போய் நிற்கிறோம். ஆனாலும் ஏன் அந்த ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே என்று சொல்லி அவன் விசுவாசம் எங்கிருந்து அவனுக்கு வளர்ந்தது என்று பார்ப்பீங்கன்னு சொன்னால், அத்தனை நேரம் என்ன பண்ணுறான்னா அவன் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான். தேவனுடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுகிற பொழுது அந்த வார்த்தைகளை அவன் என்ன பண்ணுறான்னா விசுவாசித்தவனாய் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவர் சொன்ன பிரகாரம் அவன் சொல்லுகிறான், உம்முடைய வார்த்தையின்படியே. இது எங்களுடைய ட்ரை இல்லை, நாங்கள் இன்னொரு வாட்டி சரி நீங்கள் சொல்கிறீங்களே உங்களுக்காக, உங்களுடைய முகத்துக்காக. சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உங்கள் முகத்துக்காக வேணால் இந்த காரியத்தை நாங்கள் பண்ணுறோம், ஒரு வாட்டி உங்களுக்காக வேணால் நாங்கள் இந்த காரியத்தை பண்ணுறோம். சொல்கிறான் உம்முடைய வார்த்தையின்படி. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையில் என்ன இருக்கா? வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையின்படியே அவர்கள் செயல்பட்ட பொழுது அந்த இடத்துல கூட தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டதை பார்க்கலாம். அவன் தன்னுடைய வாழ்க்கையை அந்த இடத்துல தேவனிடத்தில் அர்ப்பணித்து காரியங்களை தேவனுக்காக செய்யும்படியாக தேவன் சொல்லுகிறது என்ன பண்ணுறான்னா, அவன் அந்த படகை ஆழத்திலே தள்ளி கொண்டு போகிறதை பார்க்கிறோம், வலைகளை எடுக்கிறதை பார்க்கிறோம். அந்த இடத்துல ஒரு அற்புதம் அங்கே காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனிடத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்றவர்களா, தேவன் சொல்லுகிற நேரத்திலே வலையை போடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நாம் தேவனிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை இந்த இடத்துல நாம் படகை எதற்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்திற்கு. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்திற்கு இந்த படகை, நாம் தேவன் இல்லாத ஒரு படகு சில நேரங்களில் வெறுமையாகவே என்ன பண்ணுறதுன்னா, அது எத்தனை ஆழமான கடலாக இருந்தாலும் சரி, எத்தனை ஆசீர்வாதத்தை உள்ளடக்கிய காரியமாக இருந்தாலும் சரி, தேவனை சுமந்து செல்லாத படகு என்ன பண்ணுறதா வெறுமையாய் பல நேரங்களிலே திரும்பி வருகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த அற்புதம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு பார்ப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இந்த படகு என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிப்பிட்டு இருக்கிறது. அதில் இருக்கிற நம்முடைய குடும்பம், நம்முடைய காரியங்களில் தேவன் இருக்கிற பொழுது, தேவனுடைய ஆலோசனை இருக்கிற பொழுது, தேவனுடைய வழிநடத்தல் இருக்கிற பொழுது என்ன பண்ண முடியுமா? நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இடத்துல நம்முடைய முயற்சிகள் அல்ல, நம்முடைய காரியங்கள் செய்ய வேண்டியதுதான். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்கிற பொழுது காரியங்களை நம்மால் ஜெயமாய் எடுத்துக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா.